வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவே வெற்றி பெறும் என வேலுமணி பேச்சு. நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் அதிமுக சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் நெல்லை புறநகர மாவட்ட செயலாளரும் அம்பை சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி சுப்பையா ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் தலைமை நிலைய செயலாளர் SP Velumani கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர் வேலுமணி பேசுகையில், இங்கு கூடியிருக்கும் கூட்டத்தை பார்க்கும் பொழுது வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும். எடப்பாடியார்தான் முதல்வராக வர வேண்டும். அதிமுக சாதாரண கட்சி அல்ல. தமிழ்நாட்டின் உரிமையை மீட்க கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, காவிரி பிரச்சினை உள்ளிட்டவைகளை மீட்டுக் கொடுத்தது அம்மா அவர்கள். தற்போதைய திமுக ஆட்சியில் மின்கட்டணம், சொத்து வரி உயர்வு, கட்டுமான பொருள் விலை உயர்வு கடுமையாக ஏற்பட்டுள்ளது. இதனால் யாருக்குமே வேலை வாய்ப்பில்லை. கொரோனா காலத்தில் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது வரி உயர்த்தியதில்லை. எடப்பாடியார் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஆட்சி நடத்தினார் என்று சிறப்பாக பேசினார். இந்நிகழ்ச்சியில் வரகூர் அருணாச்சலம், தேர்தல் பொறுப்பாளர் டாக்டர் சரவணன், முன்னாள் MP கழக பொருளாளர் சவுந்தரராஜன், முன்னாள் MLA Inbadurai, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மைக்கேல் ராயப்பன், நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் தஞ்சை கணேசராஜா, சிவன் பாபு, சுதா பரமசிவம், செல்வமுத்துசாமி, ஒன்றிய செயலாளர் பால்துறை லாசர், மருதூர் ராமசுப்பிரமணியன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஏற்பட்டிருக்கும் அந்த உரிமையோ அதற்கான பொறுப்புகளோ அதனுடைய செயல்பாடுகளோ இருப்பதில்லை. இன்றைக்கு கோட்டை கொத்தளத்திலே அமர்ந்திருக்கிற கொள்ளையன் கருணாநிதியினுடைய புத்திரர்கள், பேர பிள்ளைகள், அவர்கள் கருணாநிதியினுடைய திட்டங்களை விட்டுவிட்டார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பெயரால் என்கிற திருமண உதவி திட்டத்தை நிறுத்தியாச்சு. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தரப்பிலே வழங்கப்படுகிற அந்த மகப்பேறு திட்டத்தையும் இன்றைக்கு அவர் விட்டுவிட்டார். ஆனால் எளியவர், இனியவர், நாளைய முதல்வர், நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த 7.5 இடஒதுக்கீடு சட்டத்தை நல்ல சட்டம் என்று எடுத்துக்கொண்டு அதை மருத்துவக் கல்லூரிக்கு மட்டுமல்லாமல் பொறியியல் படிப்பிற்கும் அதை தந்திருக்கிறார். இப்ப சொல்லுங்க, யார் ஆளுமை மிக்க தலைவர்? கருணாநிதியா எடப்பாடியாரா? ஸ்டாலினா எடப்பாடியார் என்றால் அண்ணன் எடப்பாடியார். எனவேதான் நாம் கர்வத்தோடு இருக்கிறோம். அண்ணன் எடப்பாடியார், நான் பல கூட்டங்களிலே கேட்டுக் கொண்டிருக்கிறேன், வலைதளங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். திமுகவினர் எவ்வளவோ பேசுகிறார்கள், நம்முடைய தலைவரை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் ஒரு கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இங்கே ஆயிரம் ஆயிரமாய் தொண்டர்கள் இருக்கிறீர்கள். இந்த தொண்டரிலே வந்த ஒருத்தரை தான் நாம் தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் அதிமுகவுக்கு இருக்கிற சிறப்பு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற பண்பு என்ன என்றால், நாம் தொண்டர்களில் இருந்து தேர்ந்தெடுக்கிறோம். அவர்கள் தொட்டிலில் இருந்து, கோபாலபுரத்து வீட்டு தொட்டிலில் இருந்து குழந்தைகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். இதுதான் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம். நான் சொன்னேன், இது மக்கள் இயக்கம், அது அவர்கள் மக்களுக்கான இயக்கம். எனவே மக்கள் இயக்கமாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதற்கு சபதத்தோடு நாம் இருக்கிறோம். இரண்டே இரண்டு நிமிடம் தான். எனவே ஒரே ஒரு 2 நிமிட கதையை மட்டும் ஒன்று சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். ஒரு
இங்க வந்து நான் நிறைய பேசுகிற அவசியம் இல்லை. ஏன்னா என்னுடைய மாவட்ட மக்கள் மிக சிறப்பானவங்க. இந்த ஒரு ஆண்டுல டாக்டர் சரவணனுக்கு நல்லா தெரியும், பூத்து கமிட்டி அமைச்சதுல இருந்து அண்ணன் சொல்றதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு ஊரா கொடியேற்றி மிக சிறப்பாக செஞ்ச உங்ககிட்ட அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு தேவையில்லை. காரணம், நீங்க எல்லாம் உங்க வேலையை மிக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அண்ணன் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்க, நம்ம அண்ணன் வேலுமணியில் வந்திருக்க, அவர் சொல்றதை நம்ம கேட்கணும். அவங்க நிறைய நமக்கு ஐடியா கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என் மாவட்டத்தில் எனக்கு முன்னாடி பேசின ஏ.கே. சீனிவாசன் சொன்னார். என்ன சொன்னார்னா, வெற்றியை நீங்க தான் ஊர்ஜிதப்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க ஊர்ஜிதப்படுத்துவீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒவ்வொரு செயல்பாடும் இந்த மாவட்டத்தில் நான் அடிச்சு சொல்லுவேன். எனக்கு முன்னாடி பேச சொன்னா திருநெல்வேலி, அது கன்னியாகுமரியோட அதிகமாக வரணும், தூத்துக்குடியோட அதிகமாக வரணும். உறுதியாக சொல்றேன். என்ன காரணம்னு கேட்டால் 2010 அண்ணன் வேலுமணி என்ன கோயம்புத்தூர் ஒரு மாநாடு நடத்தினா அந்த காலடி இங்க பட்டிருக்கு. நிச்சயமா நம்ம வெற்றி பெறுவோம். 10 தொகுதியை வென்றவர் அவர். இந்த தொகுதியை வென்றது பெரிய விஷயம் இல்லை. அதோட இன்னொன்று சொல்லிக்கிறேன், அதாவது பேசும்போது ஒவ்வொன்றும் சொன்னாங்க. நான் செல்ற இடமெல்லாம் பார்த்தேன். கொடியேற்ற இடத்துல நான் போகும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் ஏகே சாசன் பேசும்போது சொன்னார், நம்மளுடைய சாதனைகளை நிறைய சொல்லணும் அப்படின்னு. நம்ம சாதனையை சொல்றதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட கொடியேற்றும் போது ஒன்னே ஒன்று கேட்டேன், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு அப்படின்னு கேட்ட உடனே அட போங்கய்யா, அதுவா விடியுது அதுவா அடையுதுன்னு மக்கள் மிக சிறப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்ன தெரியுது அப்படின்னா மக்கள் தெளிவா இருக்காங்க. நம்ம கூட்டி வந்து வாக்குச்சாவடிக்கு நிறுத்தலாம். அது இன்னொரு ஒரு அம்மா சொன்னது, சகோதரி அண்ணன் இந்த வாட்டி தேர்தலுக்கு வந்தா ஓட்டு கேட்டு வருவாங்க, நாங்கள் ஒரு 10 பேர் தனியாக நின்னாங்க, ஒரு 10 பேர் இப்படி தனியாக நின்னாங்க. என்னம்மான்னு கேட்டேன். இந்த வாட்டி ஓட்டுக்கு வரும்போது நாங்கள் 30,000 ரூபாய் கேட்போம் அப்படின்னாங்க. ஏம்மா அப்படின்னா, அதுவாங்க அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தார், மகளிருக்கு பூரா 1000 ரூபாய் தருவேன்னு சொன்னார். 30 மாசம் கழிச்சு கொடுத்தாரு. இந்த 30,000 வச்சுட்டு நீ ஓட்டு கேட்டு போ அப்படின்னு சொல்லுவேன்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் சொன்னாங்க, எனக்கு 60,000 கொடுத்தா தான் ஓட்டு போடுவேன், எனக்கு இது வரைக்கும் தரவே இல்லை. இது எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சாதனைகள் நிறைய இருக்கு. அதை சொல்றதா இருந்தா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது. ஆனா அவங்களுக்கு சாம்பிள் 2 தான். ஒன்று, அவன் கொடுத்த பணமே சரியா கொடுக்கல, அது மக்கள்கிட்ட எடுத்த வரைக்கும் நம்ம தேவையே இல்லை, அவங்களே செஞ்சிருவாங்க. இந்த பூத்து கமிட்டி அமைக்கிறது, இந்த இப்போ நம்ம உறுப்பினர் அட்டை சேர்த்தது, இதெல்லாம் நீங்க தலைமை கழகத்தில் கேளுங்க, அண்ணன் கோசிக்க மாட்டாரு. நம்ம மாவட்டம் தான் முதல்ல கொடுத்தோம். அந்த நன்றி பூரா உங்களுக்கு தான் சேரும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஒரு மிகப்பெரிய ஒரு செயலின் கூட்டம் இல்ல, மிகப்பெரிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை பார்த்த போதே தெரிஞ்சு போச்சு. இந்த 3 சட்டமன்ற தொகுதியும் 2026 அதிமுக வெற்றி என்று உறுதியாக இருந்தாலும் கூட நாம் நம்முடைய களப்பணியை சிறப்பான முறையிலே நாம் மாற்ற வேண்டும். இங்க நிறைய நம்முடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் பேசுறாங்க. முன்னாடி நம்ம பேசிய பொறுப்பாளர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பேரூராட்சி செயலாளர் பேசுறாங்க, அதே போல ஒன்றிய செயலாளர் பேசுறாங்க, பகுதி செயலாளர் பேசுறாங்க, அதே போல மாவட்ட நிர்வாகிகள், அவைத்தலைவர், அமைப்பு செயலாளர்கள், வழக்கு பிரிவு மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர் பேசுறார், சரவணன் பேசுறார். அதுக்கப்புறம் நம்முடைய அண்ணன், நம்முடைய உங்களது மாவட்ட செயலாளர் சிறப்பான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து, ஏன்னா ஏன் சொன்னா இங்க இந்த பகுதிக்கு இந்த மாவட்டத்தில் அவர் தான் எம்எல்ஏ இருக்காரு. அடிக்கடி எப்ப வந்தாலும் ஏதாவது ஒரு கவன தீர்மானம், நான் தான் கொரோனா இல்லாட்டி ஏதாவது ஒரு கேள்வி போட்டு இந்த அம்பாசமுத்திரம் தொகுதியில இந்த வீடு இது செய்யணும் அது செய்யணும் ஏதாவது ஒரு பெண்கள் தொகுதி மக்களுக்காக உள்ள போட்டே இருப்பார். அப்படி வந்து சிறப்பான முறையிலே அந்த தொகுதி மக்களை நன்றாக சிறப்பான நடத்தி கொள்ளக்கூடிய அருமையான சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதி பெற்றிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த ரெண்டு தொகுதியும் நம்ம ஜெயிச்சிருக்க வேண்டியது கொஞ்சம் ஓட்டம் போயிருச்சு. அடுத்த முறை கண்டிப்பாக 2026 எடப்பாடி முதலமைச்சராக வருவதற்கு 3 தொகுதியும் இங்க 3 எம்எல்ஏ வரணும். அதான் அதுதான் இந்த கூட்டம் சுருக்கமா. ஆகவே இந்த தொகுதிகளை பொறுத்தளவுக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், களப்பணியாற்ற வேண்டும், நமக்கு என்ன பொறுப்பு என்று நினைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதிமுக கட்சியில நம்ம இருக்கிறது பெருமை, அது ரொம்ப முக்கியம். அதிமுக சாதாரண இயக்கம் கிடையாது. இந்த இயக்கத்தில் ஒரு கிளை செயலாளராக இருப்பது நமக்கு பெருமை. எந்த மாற்றம் இல்லை. இங்க மூத்த முன்னோடிகள் நிறைய இருக்கீங்க. 1972 இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்தார்கள். இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் கிடையாது. 53 ஆண்டுகள் பொன்விழா கண்ட இயக்கம். 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கிறோம். இன்னைக்கு அதிகமான திட்டங்கள் வந்தது அதிமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார். இன்னைக்கு அற்புதமான திட்டங்கள் வந்திருக்கிறாங்க. இதுவரை மு க ஸ்டாலின் அவர்கள் 3 வருஷமா இந்த திட்டம் தரல. இதுவரை தெருவைக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து நிதி ஒதுக்கிற திட்டங்கள் தான். இந்த இயக்கத்தில் இருக்கிறது பெருமை. இந்த இயக்கத்தில் ஒரு கிளை செயலாளராக, ஒரு பிரதிநிதியாக, ஒரு ஒன்றிய செயலாளராக, நகராட்சி செயலாளராக, பேரூராட்சி செயலாளராக, ஒரு சார்பணிகளோ அதே போல மாவட்டத்தில் மாநிலத்தில் இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய பெருமை. தலைவர்கள் தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க பேசணும் சொன்னேன், இங்க கருத்தா பாண்டியெல்லாம் என்னுடைய தந்தை ஒன்றிய செயலாளர் போட்டி போடும்போது என்னுடைய தந்தைக்கெல்லாம் வேறு நேரத்தை கருத்தா பாண்டியன் வந்திருந்தார். ஆகவே அந்த நேரத்தில் பாருங்க, ஒரு பிரதிநிதிக்கு ஒரு கிளை செயலாளருக்கு கடுமையான போட்டியா இருக்கும். அந்த பதவிக்கு பழைய ஆட்கள் நல்லா தெரியும், பெட்டி வச்சு ஓட்டு போட்டு அந்த பதவிக்கு வருவாங்க. ஆகவே இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் கிடையாது. இந்த இயக்கத்திலே நம்ம இந்த வேட்டி கட்டிருக்கிறோம்னா இயக்கத்தினால் நமக்குள்ள இருக்கிற சொந்த பந்தம் இந்த கட்சி தான் நமக்கு. இந்த கட்சி ஜாதி சமுதாய வேறுபாடு இல்லாத அற்புதமான இயக்கம் அதிமுக. நம்ம ஒரு குடும்பம். எந்த கட்சியும் இந்த மாதிரி எல்லாம் இருக்காது, எல்லாம் சுயமா இருப்பாங்க. திமுக அப்படி இருக்க முடியுமா? ஒரு கிளை செயலர் பொதுச் செயலராக முடியுமா? ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து ஒரு கிளை செயலர் முதலமைச்சராக முடியுமா? அதிமுக ஆக முடியும், அதிமுக ஆக முடியும். இங்க இருக்கிறவங்க இங்க வரலாம், இங்க இருக்கிறவங்க போயிடலாம். இது அதிமுக மட்டும் தான் முடியும். நாங்கெல்லாம் இங்க இருந்தா இங்க வந்திருக்கிறோம். நாளைக்கு நீங்க எல்லாம் இங்க வந்துடலாம். இது அதிமுக தான்.